நல்லபடியா ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு இப்போ நாங்க வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
நாங்க ஹோம் டூர் போறோம்.
ஹோம் டூரா? வரும்போது நான் நான் வரும்போது நான் ஓட்டினன்றதுனால இப்போ போகும்போது இவ ஓட்டியே ஆகணுன்ற கட்டாயத்துல இருக்கா.
டூர் டூர்
புரியுது பாத்தீங்களா? இது ஓட்டுறதுக்கு இதெல்லாம் நான் புடிச்சிட்டு வரணும்.
நானும்
இப்போ நாளைக்குன்னா கல்யாணம் ஆக போற பொண்ணு நான்.
என்னை நம்பி புருஷன் இருக்கான்.
எனக்கு இனிமே வரப்போற புருஷன் இருக்கா. எங்க அம்மா வேற மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்காங்க. பக்குவமா சேஃபா என்னைய கூப்பிட்டு போறது உன் வேலை, சரியா?
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், போட்டு போ. சேஃபா போகணும் தான் நான் ஓட்டுறேன்.
ஓட்டு ஓட்டு. நம்ம ஊர்லயும் அழகான கிராமம் இருக்கு. ஆக்சுவலா சொல்ல போனா நம்ம ஊரே ஒரு கிராமம் தான்.
நாங்க இருக்கிறதே கிராமம் தாங்க.
நாங்க வந்து கூடுவாஞ்சேரியில இருக்கோம் மக்களே.
இதுல வயல்.
பட் இது வந்து ஒரு ரொம்ப அழகான கிராமம், அதுக்குள்ள ஒரு கிராமம் இருக்கு.
ஏய் இப்ப சிட்டி ஆயிடுச்சு, சிட்டி.
ஆனா நாங்க வந்து கூடுவாஞ்சேரியிலேயே இருந்தாலும் நாங்க வந்து அது சென்னை சிட்டியில இருக்கிறதா தான் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம்.
ஏய் நம்ம சிட்டில தான் இருக்கோம்.
அந்த கூடுவாஞ்சேரிக்குள்ள ஒரு ஒரு பியூட்டிஃபுல் கிராமம். ரோடு பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குல்ல.
நல்லா இருக்கு.
பார்த்து போடி.
மாடு
மாடு, மரம், ஏரி, இந்த மாதிரி அழகான ரோடு.
அந்த மாதிரி எனக்கு நல்லா ஏறி தெரியும்.
என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப பொறுமையா தான் ஓட்டுறா, பயப்படாதீங்க. அந்த ஹெல்மெட் போட்டிருக்காங்க அவங்க, நானும் தான் போடணும். ஐயோ நானே வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி இருக்கேன்.
லைவ்ல போலல்ல அப்புறம் என்ன?
ஸ்லோவா போய்கிட்டு இருக்காங்க அவங்க, சேஃபா தான் இருக்கும். மெயின் ரோட்ல போல மக்களே, இது எங்க ஊட்டாண்ட இருக்கிற ஒரு ரோடு, அழகா ரோடு இருக்குமா, அதுல போயிட்டு, அதாவது ராஜி மிஸ் வீடு கிட்ட இருக்கிற ஒரு அழகான ரோட்ல போயிட்டு இருக்கோம். எங்க வீடு வந்து சிட்டி, ஏன்னா நான் வந்து கொஞ்சம் மெயின் ரோட்ல இருக்கேன். ராஜி வந்து கூடுவாஞ்சேரி உள்ள இருக்காளா, அதனால அவ இருக்கிற ஏரியா வந்து அப்படியே பக்கா கிராமம்.
மாட்டிக்க போற எக்கு காம்பவுண்ட் சுவர் மேல குதி,
வெட்டாதடி, யாராவது மாட்டிக்கிட்டானா
கண்டிப்பா மாட்டி. தயவு செஞ்சு வந்துரு. உனக்கு நான் வெளியே கூட மாங்காய் வாங்கி தரேன்.
அங்க பாரு.
அந்த மாங்காய் தான் வேணுமா?
ஏய் தம்பி, மாங்காய் இருக்கா? மாங்காய் இருக்கா? மாங்காய் மாங்காய் வந்து திருடலாம்னு பார்த்தேன். இங்க காம்பவுண்ட் மேல இங்க இருக்கு. குட்டி பையன் இருந்தான், அவன்கிட்ட ஹெல்ப் கேட்டனா, அப்புறம் அவன் அந்த கொம்பு எடுத்துட்டு வரான். வராண்டி அவன். அதனாலதான் வாழ்க்கையில ஏதாவது நீங்க நேர்மையா பண்ணீங்கன்னா எல்லாமே நேர்மையா கிடைக்கும். திருட்டுத்தனம் பண்றதை விட இதுல இருந்து நான் கத்துக்கிட்டேன்.
ஏய் பாத்து.
எப்படி வருது, எங்க இருக்கு பாரு, என்ன
ஆ ஓகே, சூப்பர் சூப்பர். நான் வேற ஒரு ஒரு ஆங்கிள் எடுத்திருக்கேன், எப்படின்னா எடிட் பண்ணிக்கோ. ஏய் ஒரு மாங்காய் போதும். தப்பு,
அவங்க திட்ட மாட்டாங்களா?
அதை தான் சொல்றேன். அந்த வீட்டு பையன் தான் கொடுத்தான் கொம்பு.
புடிங்க அவன். சோ வந்து நமக்கு ஒருத்தர் சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு.
சோசியல் சர்வீஸா? ஏங்க நீங்க தயவு செஞ்சு இதெல்லாம் நீங்களே புடிச்சுக்கோங்க.
அப்புறம் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு திருடி இந்த மாங்காவை எடுத்துரு, திருடல, அப்புறமா நேர்மையா நாங்க சம்பாரிச்சோம் அந்த மாங்காய்.
கொஞ்சம் திருடி கொஞ்சம் நியாயமா.
கொஞ்சம் திருடலான்னு பார்த்தோம், அப்புறம் நேர்மையை காப்பாத்துச்சு, அதனால இந்த மாங்காய்.
நிறைய ஒரு ரிஸ்கி ஜோன்.
இந்த மாதிரி இடம்லாம் பார்த்தாங்கன்னா எங்க பாட்டி ஆறு மணிக்கு மேலாம் என்ன அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா வந்து இங்க ரொம்ப தனியா இருக்கா, டெவலப் ஆயிருக்கு இந்த சிட்டி.
ஆமா இப்போ பரவாயில்ல,
ஆனா இருந்தாலும் எங்க பாட்டி வந்து திட்டுவாங்க, ஆறு மணிக்கு மேல பொம்பளை பிள்ளைங்க இந்த மாதிரி வெளில போனீங்கன்னா பேய் பிடிக்கணுவாங்க.
பேய் பிடிக்காது.
அதான் நீ பிடிச்சிருக்கியா அப்புறம்?
எனக்கு ஏது பேய் பிடிக்க போகுது, பக்கத்துலயே ஒரு பேயை வச்சுக்கிட்டு. அதனால எங்க இருக்கு தெரியுமா, அந்த ஜோஹோ அந்த பக்கெட் பில்டிங் இருக்குல்ல, அது எக்ஸாக்ட் பின்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க ரெண்டு பேரும் அங்க அப்படியே அப்படியே ஏரியா பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு.
ஆமா ஆமா, அங்கதான் ஆபீஸ்.
அண்ணா, எனக்கு வந்து இந்த இந்த.